Puttu puttu எங்கட தேசிய உணவு. ஸ்ரீலங்காவில் ஜஃப்னாவில் எங்கட தேசிய உணவு தான் புட்டு. இலங்கையை பிறப்பிடமாக கொண்ட ஜஃப்னாவில் பிறந்த எல்லாருக்குமே, யாழ்ப்பாணத்தில் பிறந்த எல்லாருக்குமே புட்டு ஒரு எமோஷன். அதை சொல்ல வார்த்தை இல்லை. புட்டு இல்லாமல் ஒரு நாள் கூடி யாழ்ப்பாணத்தில் ஒரு வீடுகளும் கூடி இருக்காது. அவ்வளவு எல்லா வீடுகள்லையுமே புட்டுத்தான் அவிப்போம் நாங்கள். அதோட புட்டுலேயே நிறைய நிறைய வகையான வறுத்த கோதுமை புட்டு, அவிச்ச மா அவிச்ச கோதுமை புட்டு, வறுத்த அரிசிமா புட்டு, வறுத்த வெள்ளை அரிசிமா புட்டு, சோப்பரிசிமா புட்டு, மற்ற ரெண்டு அவிச்ச மாவும் அரிசி மாவும் சேர்ந்து மிக்ஸ் பண்ண புட்டு, குரக்கன் மா புட்டு, அப்படி விதவித விதவிதமான குழல் புட்டு, நீத்திப்பட்டி புட்டு, இட்லி சட்டி புட்டு, அப்படி விதவிதமான புட்டுகள் எல்லாம் நாங்கள் அவிச்சு சாப்பிடுவோம். அந்த புட்டோட வச்சு சாப்பிட்ற கறிகள் இருக்குல்ல, நண்டு குழம்பு, பருப்பு கறி, இறைச்சி கறி, இறால் குழம்பு, மீன் குழம்பு, புட்டும் சம்பளம், புட்டு முடி சம்பளம், புட்டும் பச்சை மிளகாய் சம்பளம், புட்டும் பலாப்பழம், புட்டு மாம்பழம், புட்டு பப்பாசி பழம், புட்டு வாழைப்பழம், புட்டு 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 புட்டுன்னு சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு டேஸ்டா இருக்கும். வாய் வாயூறுது. நான் இங்க லண்டன்ல இருந்து கூடி எங்க வீட்டையும் புட்டுத்தான் அவிப்பேன். நான் எங்க போனாலுமே, உலகத்துல இருக்கிற எந்த கடக்கோடி மூலைக்கு போனாலுமே, இலங்கையில யாழ்ப்பாணத்தை பிரபலமாக கொண்ட எல்லா தமிழ் மக்களுமே இந்த புட்டை அவிச்சு சாப்பிட்றதுல ஆஹ் புட்டை வச்சு சாப்பிட்டாடிக்கு அந்த நாளே போகார மாதிரி. கிழமை சாப்பாட்டுக்கும் புட்டு, மத்தியான சாப்பாட்டுக்கும் புட்டு, நைட் சாப்பாட்டுக்கும் புட்டும் அவிச்ச காலமுமே இருக்கு. அப்படியான ஒரு புட்டை தான் நான் இன்றைக்கு அவிக்க போறேன். அதுக்கும் குரக்கன் மாவுல குரக்கன் மா, அரிசி மா, அவிச்ச மா மூன்று மாவும் சேர்த்துமே தான் இந்த புட்டை அவிக்க போறேன். வாங்கோ வீடியோவை பார்க்கலாம்.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? இன்றைக்கு ஒரு காலம சாப்பாடு, அதுவும் வித்தியாசமான காலம சாப்பாடு உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். என்னென்னு சொல்லி சொல்லி சொன்னால், இன்றைக்கு நான் ராகி புட்டு, ராகி புட்டுன்னு சொல்லலாம். நான் மூன்று விதமான மா சேர்த்து அவிக்க போகிறேன் புட்டு. நல்ல ஹெல்த்தியான சாப்பாடாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் காலம சாப்பாடு. குழந்தைகளுக்கும் நீங்கள் விரும்பி கொடுக்கலாம். வாங்கோ இப்போ நான் அதை செய்ய துவங்குவோம். அதுக்கு முதல்ல இந்த சேனலுக்கு புதுசாக வந்து ப்ளீஸ் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். என்னுடைய சேனலின் பேர் அகலியன் வியூ. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் பாருங்கள். என்னுடைய வீடியோக்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் போட்டு கொண்டு இருக்கிறேன். நீங்கள் யூகேல இருந்து வாங்கோ இப்போ வீடியோவை தொடரலாம்.
அதுக்கு முதல்ல பால் வச்சிருக்கிறேன். ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு புட்டை வைக்க வலிக்கிட போகிறேன். இப்போ காலையில் நேரம்
எட்டு மணி பாருங்க எப்படி இருக்குதுன்னு வானம். காலையில் நேரம் எட்டு மணி. என்னுடைய மகனை பாருங்கோ, அவர் இங்கே நான் புட்டு சாப்பிட்றதுக்காக வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன் நான். அதோட இது அன்னாசி பழமும் வாங்கிட்டு வந்தேன் நான். ரெண்டையும் எடுத்து தான் வச்சு விளையாடி கொண்டு நிற்கிறாரு. அவர் ஏர்லியாகவே இவரோட ஸ்கூல் போகிறபடியா இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாய் கழுவி காய போட்டிருக்கிறேன். இன்னும் இந்த ரோசாக்கள் நடையில் நடணும். இன்றைக்கு டைம் நாளைக்கு தான் டைம் கிடைக்கும். நேற்று ஆனால் கார்டன் கொஞ்சம் க்ளீன் பண்ணினவர், புல்லெல்லாம் கட் பண்ணினவர். பாருங்க எப்படி விடிஞ்சிட்டுதுன்னு சொல்லி. இப்போ காலையில் எட்டு மணி, எஸ் எட்டு மணி எட்டு அஞ்சு நேரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. யூகேல வெதர் நல்ல வெயில், இன்றைக்கு கொஞ்சம் நல்ல வெயிலாக இருக்குது. அகலியன் வாங்க இங்கால வெளியில் போயிட்டு கொஞ்சம் லைட்டாக குளிருது தான், ரெண்டாலும் ஓகே வெதர். நல்ல ஒரு காஃபி போட்டுட்டேன், நல்லா சுட சுட குடிக்க போகிறேன். இப்போ நான் புட்டு மாவிக்க இங்கே துவங்க போகிறேன். ஒரு சில்வர் கப் பாலை ஒரு கப் ராகிமா குரக்கன்மா, அதே அதே சில்வர் கப்பால் ஒரு கப் வறுத்த அரிசிமா சோப்பரிசிமா, மறுபடியும் அதே சில்வர் கப்பால் ஒரு கப் அவிச்ச கோதுமைமா. இந்த மூன்று மாவையும் சேர்த்து நீங்கள் அவிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். மூண்டையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். நீங்கள் தனி குரக்கன்மா குரக் ராகிமா தனி உங்களோட ராகின்னு சொல்லலாம், குரக்கனும் சொல்லலாம். நாங்கள் ஸ்ரீலங்காவில் குரக்கன்மா தான் சொல்கிறோம். நாங்கள் தனி குரக்கன்மாவில் அவிச்சாலும் நல்லா இருக்கும். இப்படி அரிசிமா கோதுமைமா கலந்து அவிச்சாலும் ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் இந்த ராகிமா கொஞ்சம் என்ன சொல்றது குரக்கன்மா தனியாக அவிக்கக்குள்ள ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுகள் சேர்த்து அவிக்கக்குள்ள இன்னொரு டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ நான் இதை நல்லா மூண்டை மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு உப்பு சேர்க்க போகிறேன். தேவையான அளவு உப்பு. நான் தூள் உப்புண்டபடியாக ரெக்டாக சேர்க்கிறேன். நீங்கள் கல்லுப்பு இருந்தால் அதை நீங்கள் தண்ணியில் கலந்து அதுக்கு பிறகு சேருங்கோ. ஏன்னா உப்பு கட்டி அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். இப்போ நான் தூள் உப்புண்டபடியாக அப்படியே மாவோடையே மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நான் இப்போ இதை சுடுதண்ணி வச்சு தான் குழைக்க போகிறேன். இப்போ தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு விட்டு சேர்த்து சேர்த்து புட்டு பதத்தில் இதை குழைச்செடுக்க போகிறேன். நிறைய தண்ணியாக ஒண்டடியாக விடாமல், ஒண்டடியாக விட்டால் அப்படியே பிறகு களி மாதிரி வந்துடுவார். அப்போ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக, சுடுதண்ணி தானே, அப்போ அதனால் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பதம் பார்த்து குழைச்செடுக்க போகிறேன். குழைச்செடுத்த பிறகு வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன்.
புட்டுமா தெரியுதா உங்களுக்கு? புட்டுமா பாருங்க, நல்ல வடிவா சுடுதண்ணி விட்டு குழைச்சிட்டேன். இப்போ இதை அப்படி கையால் அப்படி சாஃப்டாக எடுக்கிறதுக்காக நல்லா கையை வச்சு நீங்கள் குழைச்சாதான் நல்லா கொஞ்சம் சுடுகுதுதான், கையை வச்சு குழைச்சாதான் கொஞ்சம் சாஃப்டாக வரும் புட்டு. எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும். கையை வச்சு குழைச்சி குழைச்சி அப்படியே திரட்டி திரட்டி மாவு எடுக்கணும். நான் ஒன்று சரி, நான் இப்படி சுடுகுதலை சொல்லி ஏற்கனவே குழைச்சிட்டேன். இந்த பேணி இருக்குல்ல, பேணியின் பின்பக்கத்தை அப்படியே மசிச்சு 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 அப்படியே குழைச்சு கொண்டு வந்தீங்கன்னாலும் இந்த சூடு ஆறிடும், புட்டும் கொஞ்சம் சாஃப்டா வரும். அதுக்காகவே நான் கொஞ்சம் கொஞ்ச நேரம் குழைப்பேன் நான் கையில. இந்த குழ இப்படி குழ அம்மா எப்பவுமே பிடிச்சு பிடிச்சு வச்சு குழைச்சாதான் அந்த சாஃப்டா வரும்னு சொல்லுவா. அதனால அப்படியே பிடிச்சு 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 கொஞ்ச நேரம் குழைப்பேன். குழைக்க அப்படி இப்படி ஒரு பெரிய கட்டியா தான் வரும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, இதை ரெண்டா பிரிச்செடுத்துட்டு, இப்போ நான் நிறைய மாவா இருக்குது, இதுக்குள்ள ஃபுல்லாக நான் இப்படி கொத்த இயலாது, அப்போ நிறைய மாவா இருக்கு. அப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, இதை ரெண்டா பிரிச்செடுத்துட்டு இப்படி பிடிச்சி பிடிச்சி வைப்பேன். இப்படி நான் இந்த பேணியால இப்படி கொத்தி கொத்துவேன். இப்போ இதை ரெண்டா பிரிச்சு வைப்பேன். இப்போ நான் ஒரு கோப்பைக்குள்ள ரெண்டா பிரிச்சு வச்சுட்டேன் மாவை. இப்போ நான் இதை சின்ன சின்னனா கொத்தி எடுக்க போறேன். கொத்தி எடுத்தா தான் புட்டுக்கு நல்லா இருக்கும். பெரிய பெருசா கொத்திங்கன்னா நல்லா இருக்காது. இப்படி பேணியால இப்படி கொத்த போறேன். பாருங்க, புட்டு நல்லா கொத்தி எடுத்துக்கொண்டு நல்லா தூள் கணக்கா. இப்ப நான் இதுக்கு தேவையான அளவு தேங்காய்ப்பு போட போறேன். இங்கே நான் ஆல்ரெடி தண்ணியும் கொதிய வச்சுட்டேன் புட்டு அவிக்கிறதுக்காக. நான் இட்லி சட்டியில தான் வைக்க போறேன், ஸ்டீமர்ல தான் புட்டு அவிக்க போறேன். புட்டுக்குள்ளேயோ நீத்துப்பட்டிலையோ அவிக்க போறதில்லை. இப்ப நான் தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இது தேவையான அளவு தேங்காய்ப்பு அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். தேங்காய்ப்பு கொஞ்சம் கூட போட்டால் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். வேண்டாம் அரிசிமா அரிசிமா குரக்கன்மா எல்லாம் கலந்தபடியாக தேங்காய்ப்பு கொஞ்சம் கூட போடுங்க. அப்படியே நான் புட்டுக்குள்ளேயே போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறோம் தேங்காய்ப்பு. அதுக்கப்புறம் தான் அவிய வைக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டாக ஸ்டீமர் வச்சுட்டேன். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் மாவாக அப்படி இந்த என்ன சொல்கிறது, இறுக்கி போடக்கூடாது, உளுத்தி அப்படி காத்தோட்டமாக போடணும். அப்போதான் அந்த வடிவா அவிஞ்ச ஒரு அப்படியே நான் இதை ரெண்டு பிரிவாக போட போகிறேன். இப்படி இறுக்கி போடாமல் கையால் உளுத்தி உளுத்தி விட்டு அப்படியே ரெண்டு பிரிவாக போட்டு அவிச்சு எடுக்க போகிறேன். இது நீங்கள் அவி அவி அவிஞ்சிட்டான்னு பார்க்குறேன்டா அப்படி திறந்துட்டு இப்படி தட்டி கையால் பார்த்தா டொம் டொம்னு சத்தம் கேட்டால் அவிஞ்சிட்டேன் அர்த்தம். நான் இதை அவிய விட்டு உங்களுக்கு காட்டணும் இப்படின்னு சொல்லிண்டு இதை நாங்கள் உளுத்தி உளுத்தி போட்டுட்டு
காணும் இவ்வளவும். இதை அப்புறம் மூடி போட்டு மூடி விட போறேன். ரெண்டு ஆட்டமா அவிய வைக்க போறேன். புட்டு அவிஞ்சிட்டாண்டு பாப்பம். வாவ், துறக்கவே எவ்வளோ நல்ல வாசமா இருக்கு பாருங்க. பாருங்க கலர் எல்லாம் மாறிட்டுது. அப்ப அவிஞ்சிட்டாருன்னு அர்த்தம். எதுக்கும் தட்டி பாவே சத்தம் கேக்குதாஞ்சு? எஸ், அவிஞ்சிட்டு சுடுகுதுதான் எனக்கு பழகிட்டபடியே நான் தட்டி பார்க்கிறேன். இப்ப நான் அம்மாவோட இருக்கும் பொழுதே புட்டை வைக்கிறேன். அப்ப அதனாலதான் இதை அப்படியே நான் தூக்கி இறக்க போறேன். அப்படியே தூக்கி கொண்டு போய் அப்படியே தூக்கிட்டு போய் இந்த சட்டிக்குள்ள அப்படியே இறக்க போறேன். பாருங்க எப்படி புட்டு விழுந்திருக்கிறாருன்னு உங்களுக்கு தொட்டு காட்டுறேன்னு பாருங்க. அடுத்த சைட் புட்டையும் அவிய வைப்போம் முதல். பாருங்க சுட சுட புட்டு இறக்கியாச்சு. இப்ப இதுக்கு காம்பினேஷனா முட்டை பொரிக்க போறேன். நல்ல முட்டை பொரியல் ரொம்ப நல்லா இருக்கு. மிடி சம்பளம் நல்லா இருக்கும். நான் அன்னைக்கு முட்டை மட்டும்தான் பொரிக்க போறேன். அகலி எனக்கு வாழைப்பழத்தோட தைத்த போறேன். வாங்க இப்ப முட்டையை பொரிப்போம். எப்படி இருக்கு பாருங்க. ஆனா சாஃப்டா இங்கே பாருங்க, டேஸ்டா இருக்கும். சும்மா சாப்பிடவே நல்லா இருக்கும். சர்க்கரையோட குழைச்சி சாப்பிடவும் நல்லா இருக்கும். நான் முட்டையை பொரிப்போம் வாங்கோ. இப்ப நான் அகலியனுக்கு புட்டும் வாழைப்பழமும் கொடுக்க போறேன். இங்க பிள்ளைக்கு தான் பனானா புட்டும். வாங்க சாப்பிடுவோம். புக் எடுங்க பிள்ளையோட. இந்த புக்ஸையும் கொண்டு வந்து தனக்கு சொல்லி தரட்டுமா? அதையும் சொல்லி கொடுத்து கொடுத்து இப்ப நாங்க புட்டு சாப்பிடுவோம். வாங்க வாங்க ஃபீல் பண்ணி பனானா புட்டு சாப்பிடுவோம். கமான்.
ரொம்ப நல்ல சுவையான புட்டும் பொரியல், முட்டை பொரியல், குரக்கன்மா புட்டு நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி கட்டாயமாக செய்து சாப்பிடுங்கோ. உங்கள் எல்லோரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அப்படியே பிடிச்சி சாப்பிடணும். நாங்கள் கௌஷி, அதுவும் நல்லெண்ணெய் போட்டு முட்டை பொரிச்சு நான் ரொம்ப நல்ல டேஸ்ட்டு. பாய் பாய்.